தேர்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. தேர்டு ப்ரோமோல wow, what an enjoyment inside Bigg Boss ஹவுஸுங்க. What a fun. ஐயோ பார்த்து உருண்டு உருண்டு சிரிக்கலாம் போல் இருக்கு. நான்லாம் சிரிச்சு நெஞ்சு வலி வந்து கீழே படுத்து ஐயோ என்னை இப்பதான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு வந்தாங்க அந்த அளவுக்கு வந்து இருக்கு உள்ள பாக்குறதுக்கு. ப்ரோமோ அடிபொலி அடிபொலி. காலை தூக்குறான், கையை தூக்குறான், அப்படி போறான் இப்படி போறான். இதுல வந்து பேசுறாங்களாம் பேச்சு கல்யாண வாயில நல்லா வந்துரும் பாத்துக்கங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. அதுலயும் உங்களுக்கு வந்து ஒரு வீட்டுக்காரன் தான், வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரியோட ஓடி போயிட்டான், அவன் வந்து டெய்லி ஒரு சேலையை கட்டுக்கிட்டு மினுக்கிட்டு இருந்தான். இதை தவிர வேற எதுவும் தெரியாதா சாந்தா? சாந்தா, இதை தவிர உனக்கு வேற எதுவும் தெரியாதா சாந்தா? ஏதாவது புதுசா ட்ரை பண்ணுங்க சாந்தா. எவ்வளவுதான் அவங்களும் கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்கு ஆடிச்சாலும் வட்ட வட்ட எதையாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஐயோ, இந்த பிக் பாஸ் இருக்காரே, பிக் பாஸ் இந்த டாஸ்கை கொடுத்தாலும் இவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சனால இவரே வந்து ஐடியா கொடுக்குறாரு. டீம் டீமா பிரிச்சு விட்டாரா, டீம் டீமா பிரிச்சு விட்டுட்டு இவரே ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? இப்போ 3 டீமா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு 3 பேர் இருக்குங்க. ஒருத்தவங்க கிளீன் பண்றவங்க, ஒருத்தவங்க பாத்ரூம் கழுவுறவங்க, ஒருத்தவங்க சமைக்கிறவங்க. அந்த சமைக்கிற டீம் இருக்கு இல்லையா, அவங்க அந்த சாப்பாடை சமைச்சு மற்ற 2 டீமுக்கும் எப்படி வந்து பரிவடை பண்றாங்கன்றத பார்த்தோம். மற்ற டீமு, அந்த டீம் வந்து இவங்க இப்ப பாத்ரூம் போகணும்னு சொன்னாங்கன்னா அப்படி ரெட் கார்பெட் போட்டு அவங்கள வரவேற்றுட்டு போறது, அவங்கள தூக்கிட்டு போறது. இப்போ சப்போஸ் வந்து பெட்ல படுத்துக்கிட்டு யாராவது வந்து பெட்டோட கால் வந்து பெட்ஷீட்ல இருந்து வெளியே இருக்கு, ஐயோ என்னோட கால் வந்து பெட்ஷீட்டுக்கு வெளியே தெரியுதே அப்படின்னு அவங்க ஓடி போய் அதை போத்தி விடுறதும். யோ நீயே இப்படி ஐடியா கொடுத்தேன்னா அவன் எப்படியா விளையாடுவாங்க, ஏன்யா இப்படி பண்ற பிப்பாசே பிப்பாசே என்னயா பிப்பாசு, நீயே இப்படி பண்ணேனா எப்படி பிப்பாசு? ரொம்ப கஷ்டமா இருக்கு மக்களே, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சீரியஸா சொல்றேன், லைவ் பார்க்க முடியல, லைவ் பார்க்கவே முடியல. ஃபுல் எபிசோட் பார்த்துட்டு நான் ரிவ்யூ போட போறேன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோமோல என்ன தெரியுது? அதே டெய்லர் அதே வாடகை, அதே டெய்லர் அதே வாடகை. டேய் நீங்க பிளான் பண்ணிட்டீங்க, வெளியே பிஆர் பல வேலைகளை பண்ணி பார்க்குறாங்க, நடக்க மாட்டேங்குது. பாரு அப்போ வேற மாதிரி ப்ரோமோல காட்டணும்னு பிளான் பண்றீங்க, நல்ல விஷயம்தான், பண்ணுங்க. இதுல எமோஷ்னலா வீக்கா பயங்கரமா பல பேர் உள்ள வந்திருக்காங்களாம். இமோஷனலா வீக்கா. இந்த சாண்ட்ரா வேற ஒரு சைடு ஆரம்பிச்சிருச்சு. எதையாவது ஒன்று பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாஸ்க் இவங்க பிக்கப் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டாங்கன்னா போதும், மனசு சாந்தி அடைஞ்சிடும். Kamu, Paru, Aurora super combination. Fun தானே? நீங்க அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.